தப்புன்னு சொல்லல அவரு, கடுமையான வார்த்தைகளை சொல்லிட்டார். ஆக 40, நான் கடைசியா சொன்னேன், அசார்கோ என்கிற அந்த உருட்டாலை அமெரிக்காவில் 100 வருஷம் போராடி மூடினாங்க. 1986 மூடினாங்க, 1886 தொடங்கினது. இன்னைக்கு வரைக்கும் 40 கல்ல ரெக்ளமேஷன் பண்ண முடியல எழுதுறான். இதுதான் நடக்கும், எல்லாம் அழிஞ்சு போகும், புற்றுநோய் வரும். டாக்டர் மார்க் சர்னை கிட்ட கேட்க அனுப்பியிருக்கோம். புற்றுநோய் வரும் அங்குள்ள பிள்ளைகளுக்கு, சுவாச காற்று, சுவாச நுரையீரல் நோய் வரும். நம்ம தான் அந்த விஷப்புகையை சாப்பிடணுமா? ஆக இந்த ஸ்டெர்லைட் விவகாரத்தில் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இந்த பகுதியில் எந்த மாசும் இல்லை என்று அறிக்கை கொடுத்திருக்கிறதே, இதற்கு என்ன காரணம்? மாசு கட்டுப்பாட்டு வாரியமாக கொடுத்ததா? தமிழ்நாடு அரசுக்கு தெரியாமல் கொடுத்ததா? தமிழ்நாடு அரசு சொல்லாமல் கொடுத்ததா? உங்கள் முடிவுக்கே விட்டு விடுகிறேன். இதெல்லாம் சொன்னாங்க. தேர்தல் கூட்டணியிலே கூட நாங்கள் விலக்கப்பட்டதற்கு காரணங்களை நான் சொல்லல, பத்திரிகைகள்லாம் எழுதுச்சு. நாங்கள் தமிழகத்துக்காக போராடுகிறோம். முல்லை பெரியாறு, ஸ்டெர்லைட்டு, அணுமின் நிலையம் ஏன் சொல்றோம்? தமிழகத்தை காக்க, தமிழக மக்களை காக்க. இந்த உணர்வோடு தான் ஆகஸ்ட் 2ஆம் தேதி பிரதமரிடத்திலே போய் கிருஷ்ணய்யருடைய லெட்டரை சொல்லி, பேரறிவாளன் குற்றமற்றவன், தவறு செய்யாதவன், ஸ்ரீபெரும்புதூர் சம்பவத்துக்கு தொடர்பில்லாதவன். பிரைம் மினிஸ்டர் என்ன சொன்னார் தெரியுமா? மரண தண்டனை ரத்து பண்ணணும் போது, I will refer the matter to the home minister. நான் உள்துறை மந்திரிக்கு அனுப்புறேன். நான் உடனே உள்துறை மந்திரி அலுவலகத்துக்கு தொலைபேசியிலே பேசினேன். பிரைம் மினிஸ்டர் இப்படி சொன்னாரு, ஹோம் மினிஸ்டர் நான் பார்க்கணும் சார், 4 மணிக்கு வாங்க நார்த் பிளாக்குக்கு பார்க்கலாம். புலவர் செவந்தியப்பன் அவர்கள் ஏற்பாடு செய்த கூட்டத்தில் திருப்பத்தூரிலும் காரைக்குடியிலும் 2004 நாடாளுமன்ற தேர்தலில் மதிப்புக்குரிய சிதம்பரம் அவர்களை ஆதரித்து பேசினேன். தேர்தல் வெற்றிக்கு பிறகு டெல்லியில் என் வீட்டுக்கு அவர் வந்தார். அப்பொழுது அமைச்சராகவில்லை. 2 நாட்களில் ஒருவேளை நான் அமைச்சராவேன் என்று அறிவிப்பிலே வரக்கூடும் என்றார். அதன் பிறகு அந்த கட்டத்தில் ஒரு முறை சந்தித்திருக்கிறேன். சந்திக்கிற வாய்ப்பில் நான் சந்திக்கலை. 4 மணிக்கு வர சொன்னாங்க. நானும் கணேசமூர்த்தியும் போனோம். ஒன்றும் முகமன் சொன்னார், பேசினோம், உட்கார்ந்தோம். 3 பேருக்கும் தானே கேட்குறீங்க? கேட்டது. ஆமாம், பேரறிவாளன், சாந்தன், முருகன் 3 பேருடைய மரண தண்டனையை ரத்து செய்து கருணை மனுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். 2000லிருந்து இந்த கருணை மனு பிரசிடென்ட் டேபிளில் இருக்கு. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? தீர்ப்பில் பலகீனங்கள் இருக்கிறது, சாட்சியங்கள் சரியில்லை, அந்த தீர்ப்பு தவறு என்ற அடிப்படையில் தூக்கு தண்டனை ரத்து செய்ய முடியாது, கருணை அடிப்படையில் தான் தூக்கு தண்டனை ரத்து செய்ய முடியும். இது சிதம்பரம் சொன்ன பதில். என்றைக்கு? ஆகஸ்ட் 2ஆம் தேதி. வாசல் கிட்ட வரும்போது என்னிடம், நான் என்ன செய்ய முடியுமோ செய்கிறேன்.
நீங்கள் ஹார்வர்டில் படிச்சிருக்கீங்க, நல்ல ப்ரொனன்சியேஷன்லாம், நான் பட்டிக்காட்டு இங்கிலீஷு, நீங்கள் ஹார்வர்டில் படித்தவர், பெரிய வீட்டு பிள்ளை, நீங்கள் நல்ல லாங்குவேஜ் கமாண்டெல்லாம் உங்களுக்கு உண்டு. இன்றைக்கி பெரிய இந்தியாவினுடைய நிதியமைச்சராக ரொம்ப வருஷம் இருந்தீங்க, இந்தியாவினுடைய உள்துறை மந்திரியாக இருக்கிறீங்க. நான் கேட்கிறேன் மதிப்புக்குரிய சிதம்பரம் அவர்களே, அதுக்கு முன்பே தூக்கு தண்டனையை உறுதி செய்து நீங்கள் கையெழுத்து போட்டு அனுப்பியிருக்கிறீர்கள் அல்லவா? அது மந்திரி சபையின் முடிவா, உங்கள் முடிவா? மந்திரி சபையின் முடிவுதான் சொல்லுகிறீர்களா? அப்படி என்றால் என்னிடமும் கணேசமூர்த்தியிடமும் இதை பற்றி எதுவுமே சொல்லாமல் மனுவை வாங்கி கொண்டு இதில் நான் எதுவும் செய்வதற்கில்லை என்று ஏன் சொல்லவில்லை? நீங்கள் ஏன் இந்த நம்பிக்கை ஊட்டினீர்கள்? நான் வெளியே வந்த உடனே கணேசமூர்த்திட்ட சொன்னேன், கொஞ்சம் முகத்தில் அடித்த மாதிரி பேசக்கூடியவர் சிதம்பரம், இப்படியே சொன்னேன். அவர் ஒரு மாதிரி அதை பற்றி எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார், மூஞ்சிக்கு நேராக அடித்து பேசுவார். இவ்வளவு தான் சொல்கிறாரே, ஒன்றும் ஆபத்து வராது, நம்ம பிள்ளைகளுக்கு ஒன்றும் உயிருக்கு ஆபத்து வராது என்று நான் நம்பினேனே. அற்புதம் அம்மாளிடம், அம்மா பயப்படாதீங்க, உயிருக்கு ஆபத்து வராதுன்னு நான் சொன்னனே. சென்னை விமான நிலையத்தில் என்னை இளைஞர்கள் வரவேற்ற போது, 17 இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள், மரண தண்டனை எதிர்ப்பு இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் வரவேற்ற போது, நான் யார்ட்டையும் சொல்லிட்டே வரமாட்டேனே, ஜீவன்ட்ட மணிமாறங்கிட்ட கூட நான் வர்றது போகிறத சொல்ல மாட்டேனே, நான் பாட்டில் ஒரு பெட்டியை தூக்கிட்டு நான் பாட்டில் போய்கிட்டு இருப்பேனே, நீங்கள் என்னை வந்து வரவேற்று இவ்வளவு நெகிழ வச்சுட்டீங்களே என்ன. அதற்கு முன்பே நீங்கள் மரண தண்டனையை உறுதி செய்து அனுப்பிவிட்டீர்களா? 11ஆம் தேதி மரண ஆர்ப்பாட்டத்துக்கு தயாராகிட்டு இருக்கிறோம். கணேசமூர்த்தி வீட்டில் எனக்கு அந்த ரூம் அப்படியே வச்சிருக்காரு. கிருஷ்ணனும் அப்படிதான் வச்சிருந்தாரு. நான் எம்பியா இல்லைன்னாலும் டெல்லிக்கு போனால் தங்குறதுக்கு நம்ம எம்பிக்கள் வாடகைக்கெல்லாம் விட மாட்டாங்க, அதெல்லாம் வேற எம்பிங்க. எனக்கு நான் எந்த ரூம்ல முந்தி தங்கி இருந்தோம் எம்பியா இருக்கும்போது அந்த ரூமை அப்படியே வச்சுட்டார் கிருஷ்ணன். வைகோ எனக்கு வந்தாலும் தங்கிக்கிட்டும். என் சகோதரன் கணேசமூர்த்தி அந்த ரூம் அதை எனக்கே கொடுத்துட்டார். நான் எப்பயாவது வந்தால் அங்கே தங்கிக்கிடட்டும். நான் போய் மரண ஆர்ப்பாட்டத்துக்கு மனோகரனும் ஜீவனும் இவங்களும் வந்து போர்டுகளை கட்டி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மனோகரன் பூரா ரீப்பர்களை வச்சு இவர் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இவர் முருகன் மாதிரி சுத்திட்டு வந்துட்டு இருக்காரு மனோகரன். ஜீவன் பிள்ளையார் மாதிரி டக்குன்னு டக் டக் டக்குன்னு அது பிளேட்டோட மாட்டுறாரு. நான் சும்மா உற்சாகத்துக்கு தான் சொல்றேன். அப்ப தியாகு ஃபோன் பண்றாரு, அண்ணே டைம்ஸ் ஆஃப் இந்தியா பார்த்தீங்களா? என்ன 3 பேருக்கு தூக்கு மதிய ஜனாதிபதி உறுதி செஞ்சு கருணை மனுவை ரத்து பண்ணிட்டாராமே. இல்லையே, Hindu, Indian Express, Hindustan Times எல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே. டைம்ஸ் ஆஃப் இந்தியா பாருங்க, இன்னும் நெட்டில் பார்த்தோம். தேவதாஸ், ஆமாம் உடனே சிதம்பரம் அவர்களுக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொள்ள முயன்ற போது அவருடைய செயலாளர், நல்ல மனுஷன் அந்த அதிகாரி, அவரு, நான் உடனடியாக அவசரமா ஹோம் மினிஸ்டர்கிட்ட பேசணும், கொஞ்சம் இருங்க, 2 நிமிஷம் லைன்ல இருங்க சார், அவர் ஒரு மீட்டிங்கில் உட்காந்துட்டார் சார், ஒரு 2 hours கழிச்சு பேசுங்க. நான் பதறி போய், நான் அன்னைக்கு வந்து 3 பேர் தூக்க நிறுத்துறதுக்காக 3 பேர் மரண தண்டனை குறித்து பெட்டிஷன் கொடுத்தேன், உங்ககிட்ட கூட பேசிட்டு இருந்துட்டு போனேன். இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் தூக்கு உறுதின்னு வந்திருக்கு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இது பற்றி நம்ம உள்துறை ஹோம் மினிஸ்டர்கிட்ட நான் பேசணும், பார்க்கணும். ஒரு 2 மணி நேரம் 1.5 மணி நேரம் கழித்து அந்த நண்பர் நான் திரும்ப கேட்டப்ப, சார் ஹோம் மினிஸ்டர் உங்கள்கிட்ட சொல்ல சொன்னார், அது உண்மைதானா? டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் வந்தது உண்மைதானா? என்னை 5 நிமிஷம் பார்க்க அனுமதி கொடுங்க அவர்கிட்ட, நான் கேட்டு சொல்கிறேன். அதன் பிறகு நான் தொலைபேசியில் தொடர்பு கொள்ள முடியவில்லை, போகட்டும். அன்றைக்கு என் சகோதரர்களை, இந்த தேவதாசன் கணேசமூர்த்தியும் இருக்காங்க. அந்த கணேசமூர்த்தி வீட்டில் மாடி இருக்குது, அந்த ரூமில் தான் நான் இருக்கிறேன். அது மரப்படிகள் இருக்குது. நான் அந்த மரப்படியில் மேலே ஏறி போக 10 நிமிஷம் ஆயிருக்கு. என்னை அப்படி இடிஞ்சு போய் அவங்க வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாது. அப்படியே நொறுங்கி போயிட்டேன் நான். 3 பேரை தூக்கில் போட்டுருவாங்களோ, பதறி போயிட்டேன். என்னுடைய அன்புக்குரியவர்களே, நடுநிலையாளர்கள் வந்திருக்கீங்க, தயவு பண்ணி, இது உங்கள் மன்றம், இது மக்கள் மன்றம், இதை பற்றி உங்கள் முன்னால வைக்கிறேன். ஸ்ரீபெரும்புதூர் சம்பவத்தில் இந்த 3 பேருக்கும் துளி அளவும் தொடர்பில்லை. நான் மரண தண்டனை கூடாது என்ற கோட்பாடு உடையவன், தீர்மானம் போட்டிருக்கோம். ஆனால் இதில் பேரறிவாளனுக்கோ சாந்தனுக்கோ முருகனுக்கோ எந்த தொடர்பும் கிடையாது. சம்பவத்தில் இருந்தார்களா? ஸ்ரீபெரும்புதூர் இருந்தார்களா? சம்பவம் நடந்த இடத்தில் இருந்தார்களா? ஜோடிக்கப்பட்ட வழக்கு, புனையப்பட்ட வழக்கு, பொய்யாக ஜோடிக்கப்பட்ட வழக்கு. எதை வச்சு சொல்ற? போலீஸ்காரங்க தப்பா நினைக்க கூடாது. பிரிட்டிஷ்காரன் காலத்திலிருந்து ஒரு சிஸ்டம் இருக்கு. நீங்க ஒரு பிக்ஸ் பண்ணணும்னு நினைச்சிட்டீங்கன்னா நீங்க ஜோடிப்பீங்க. பிக்ஸ் பண்ண வேற வழி கிடையாது. அதுக்கு என்னென்ன ஜோடனை உண்டோ செய்வீங்க. பேரறிவாளன் 2 பேட்டரி செல் வாங்கி கொடுத்தானாம். இதான் அவர் மீது குற்றச்சாட்டு, தம்பி மீது. அதுக்கு ரசீது கொடுத்தாராம் பெட்டி கடைக்காரரு. எந்த பைத்தியக்காரன் சொன்னா? திருநெல்வேலியில இந்த இருக்கு, இதுதான் டவுனுக்கு போற பாதை, இது ஜங்ஷனுக்கு போற பாதை. பக்கத்தில் ஸ்ரீபுரம், அங்கே மீனாட்சிபுரம், அங்கிட்டு போனால் கைலாசபுரம், இங்கே போனால் ஜங்ஷனில் ஜே ஜேன்னு எத்தனை நேரம் பார்த்தாலும் தானாமுனா ரோடு. எந்த பட்டி கடையிலப்பா உனக்கு பேட்டரி செல்லுக்கு ரசீது கொடுக்குறான்னு சொல்லு? எந்த பெட்டி கடையில் கொடுக்குறான்?
இவர் பெட்டி கடையில பேட்டரி செல் வாங்கினதுக்கு ரசீது கொடுத்தானா, ஜூன் 11ஆம் தேதி இவரை அரெஸ்ட் பண்றாங்க. அது வரைக்கும் பேரறிவாளன் பாக்கெட்லயே அந்த ரசீதை வச்சிருந்தாராம். எது இந்த பேட்டரி செல் வாங்கின ரசீதை பேரறிவாளன் பாக்கெட்லயே வச்சிருந்தாராம். இவங்க குபீர்னு பாஞ்சு பிடிச்சாங்களாம். அவன் பெரியார் வீட்டு பிள்ளை, திராவிடர் கழகத்து குடும்பத்து பிள்ளை, உண்மையான திராவிடர் கழகத்து பிள்ளை. அந்த பிள்ளை அவனை போய் 11ஆம் தேதி அரெஸ்ட் பண்ணி 18ஆம் தேதி வரை சித்திரவதை பண்ணீங்க. இங்க உள்ள வக்கீல்களை கேட்கிறேன், 24 ஹவர்ஸ்ல ப்ரொடியூஸ் பண்ணணும்ல, 8 நாள் ஏன் ப்ரொடியூஸ் பண்ணல? 8 நாள் சித்திரவதை பண்ண. கொஞ்சம் கேளுங்க. இப்போ ஒரு சம்பவம் நடக்குதுன்னு வைங்க, ஒரு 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 அடிதடி நடக்கு, ஒருத்தன் வெட்டிட்டான், உயிர் போகல, கையில வெட்டு விழுந்திருக்கு. ஒருத்தர் பார்க்குறாரு, உடனே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நாங்கள் இப்படி வந்தோம், தானாமனா ரோட்டில் நான் வந்துகிட்டு இருக்கும்போது இவன் இன்னார வெட்டினான்னு போலீஸில் புகார் கொடுக்கானா? புகார் கொடுக்குறவனை கேஸில் போட்டுருவாங்க. முதல்ல புகார் கொடுத்தவனே கேஸில் சேர்த்துருவாங்க. சாதாரண நாட்களிலேயே புகார் கொடுக்க மாட்டார் என்றால் 1991 மே 21க்கு பிறகு நாடு பதறி கிடந்த போது போலீஸ் யாரை பிடிச்சு எங்க உள்ள போடுவாங்களோ, தடாவில் யாரை தூக்கி உள்ள போடுவாங்களோன்னு பயந்துகிட்டு இருந்தப்ப ஒரு பெட்டி கடைக்காரரு, நான் போட்டோவில் பார்த்தேன், போலீஸ்காரங்க கூட்டிட்டு போற போட்டோவை பார்த்தேன், அது